வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் அன்பு அமிர்தமாகி அபரிமிதம் அனந்தமாக அனதம் அனந்தமாகும் அழைப்பு. கொடுமைப்பட்டவன் சம்பாதிப்பான், கொடுமைப்பட்டவன் சம்பாதிப்பான். நாடு அறுபது ஆண்டுகளாக சுதந்திரம் அனுபவிக்கின்றது. சுதந்திரம் பெரிய வாய்ப்பு. ஒரு வாய்ப்பு வந்தால் ஏற்கனவே பணக்காரனுக்கு அது அதிகமாக பலிக்கும். சுதந்திரம் வந்த பின் ஏழை மேலும் ஏழையாக போகிறான், பணக்காரன் மேலும் சம்பாதிக்கிறான். சுதந்திரம் பணக்காரனுக்கு தான் வந்தது என்ற குறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை கேட்போம். இப்பொழுது அது காதில் விழுவதில்லை. இது உண்மை, ஆனால் முழு உண்மை இல்லை. புதிய வாய்ப்பு வந்தால் ஏற்கனவே வசதியுள்ளவன் அதை அதிகமாக பெறக்கூடிய வசதி படைத்தவனாக இருப்பதால் அவனுக்கு சாதகமாகிறது. கல்லூரி வந்தால் பணக்காரன் படி பணக்காரன் படிக்கிறான். டிராஃபிக் ஏராளமான லாபம் தந்தால் பஸ் ஓனருக்கு லாபம். இதில் வேறொரு உண்மையும் உண்டு. தாழ்த்தப்பட்டவன், கொடுமைக்கு ஆளானவன், புறக்கணிக்கப்பட்டவன் எவரும் ஏறு எடுத்து பார்க்கா பார்க்காத பார்க்காதவன் சம்பாதிக்க ஆரம்பித்தால் அளவு கடந்து சம்பாதிக்கலாம். எந்த ஊரிலும் உள்ள புது பணக்காரர்களை நூறு பேரை எடுத்து பார்த்தால் ஐம்பது பேருக்கு மேல் அடிமட்டத்தில் வந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு திறமை உண்டு, உழைப்புண்டு, ஆர்வம் உண்டு, அது சம்பாதிக்கும். ஏற்கனவே வசதி உள்ளவன் வசதியாக சம்பாதிக்கிறான், ஏற்கனவே தாழ்ந்தவன் திறமையால் சம்பாதிக்கிறான். அதுதானுங்க உண்மை. வசதி இருக்கிறவங்க அவங்க பணத்தை வச்சு எந்த பிஸ்னஸ் வேணால் அவங்க செஞ்சு முன்னுக்கு வருவாங்க. ஆனால் வசதி இல்லாம இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு திறமை அத அதிகமாக இருக்கும், பணம் தான் இருக்காது. ஆனால் அவங்க திறமையை பயன்படுத்த நிறைய பணக்காரங்கள் முன் வருவார்கள் முன் வருவார்கள். அதுபோல தான் திறமையை வைத்து வசதி இல்லாதவன் சம்பாதிக்கின்றான். ஏற்கனவே தாழ்ந்தவன் திறமையால் சம்பாதிக்கிறான். உழைப்புள்ளவன் எவரும் இன்று பெரும் பணம் சம்பாதிக்கிறார்கள். ஸ்ரீ அன்னை பக்தர்கள் நிலை என்ன? இந்த பக்தியுள் வசதி, திறமை, உழைப்பு, ஆர்வம் உண்டு. உள்ள பக்தியும் நம்பிக்கையும் உண்மையானால் அன்பர் மேற்கொள்வது பெறுவதை பெறலாம்.
அன்பருக்கே உழைப்பும் திறமையும் வசதியும் ஏதாவது ஒன்று இருந்தால் அதன் பலன் அபரிமிதமாகும். ஸ்ரீ அன்னை பக்தருக்கு திறமை இரு இருந்து ஸ்ரீ அன்னை முறையை கைப்பற்றினால் எந்த தொழில் செய்தாலும் அந்த ஊரில் முதன்மை பெறுவான். காலம் மாறி பலித்தாலும் பலிக்கிறது. நாடு சுதந்திரம் பெற்று மக்கள் வெற்றி பெறும் வாய்ப்பு தருகிறது. அன்பர்களுக்கு ஸ்ரீ அன்னை கஷ்ட காலத்திலும் வெற்றி தருவார். தோல்வி அழிந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணிலிருந்து சொர்க்கமே பூ உலகுக்கு வந்து விட்டது. இந்த நா நாளில் அன்பர் திரண்ட செல்வம் சம்பாதிக்க இயலும். அதிர்ஷ்டம், அருள், பேரருள். நமக்கு எது அதிர்ஷ்டம், அருள், பேரருள்? மனம் எப்படி மதரை ஏற்பது? திருஷ்டி என்றால் என்ன? அதிர்ஷ்டம் என்றால் என்ன? பார்வையில் இரு இல்லாமல் போன ஜென்ம பலன் அதிர்ஷ்டம். ஸ்ரீ அன்னை தரும் தவப்பலன் வரும் பிறவிகளில் பெற வேண்டியது. அதை கடந்தது சத்திய ஜீவி அதிர்ஷ்டம். எதிர்காலம் நிகழ்காலமாவதும் கர்மத்தின் ராஜ்யம். காலத்தை கடந்தது ஸ்ரீ அன்னையின் அதிர்ஷ்டம், அருள் எனப்படும் மூன்றாம் நிலை காலம். உலகம் அறியாதது ஸ்ரீ அன்னை அதை தருகிறார். ஆதார மனப்பான்மை பூர்த்தியாகும். பரந்த மனப்பான்மை அதிகாரமாக பூர்த்தியாகும். அதுவும் மனப்பான்மையை மனதிற்கு கட்டுப்பட்டது. ஸ்ரீ அன்னை மனதை கடந்தவர். எவர் ஆசிரமத்துக்குள் நுழைய பாஸ் தர மறுத்தாரோ, எவரால் வேண்டியவருக்கு நல்லது செய்ய முடியாதோ, அவர் டிசம்பர் ஐந்தாம் தேதி மிக முக்கியமான இடத்தில் ஸ்ரீ பகவான் அறையில் தியானம் செய்ய அனுமதி தருவது. மிக பெரிய சொத்து வாங்க எட்ட இருப்பவருக்கு உதவுவது பேரருள் செய்வது. நிலம் சம்பாதித்தால் நிலத்தின் விலையை மகசூலாக சம்பாதிக்கும். வாட்டர் டிவைனருக்கு வால்டரும் காணிக்கை தரலாம். நாம் அதை தர மறுப்பது கூடாது. நாம் தர வேண்டியது நிலம் முழுவதும் காணிக்கையாக தர வேண்டும். ஸ்ரீ அன்னை தன்னை முழுவதும் நமக்கு தர முன் வரும் பொழுது அதை பெற நாம் ஸ்ரீ அன்னைக்கு அன்பர்களுக்கும் நம்மை முழுமையாக தர வேண்டும். இந்த காணிக்கையின் சக்தியை அனுபவத்தின் பார்த்தால் பெரும் தொகை வரும். இதுவரை யாரும் சம்பாதிக்காத தொகை அது. சம்பாதிப்பது உழைப்பல்ல, உயிரல்ல, ஜீவன். ஜீவன் சம்பாதிக்க சரணாகதியை நாட வேண்டும். அது பெறுவது ஆண்டவனை முழுவதுமாக பெறும். ஸ்ரீ அன்னை நம் ச சரணாகதியை ஏற்பது பேரருள். மனம் தயாரானால் மாநிலம் சொந்தமாகும். உலகம் உள்ளே இருப்பதை கண்ட பின் அதைவிட குறைவாக எப்படி சம்பாதிப்பது? நெகிழ்ந்த மனம் நெடிது வாழும். இல்லாதது இல்லை.
பெறாததும் உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அருமையான பதிவுகள் ஒரு முறைக்கு இரு முறை கேளுங்க, உங்களுக்கு அந்த பதிவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தம் முழுமையாக புரியும். அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.